என்னதான் ரெண்டு டீமும் ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கப் அடிச்சிருந்தாலுமே ரொம்ப வருஷமா இந்த ரெண்டு டீமுமே கப் அடிக்காததுனால இந்த ரெண்டு டீமுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே டெஸ்பரேட்டா இருப்பாங்க to win this year's IPL. And இந்த குவாலிஃபயர் 1 மேட்ச்ல எந்த டீம் வின்னரா எமர்ஜ் ஆகி ஃபைனல்ஸ்க்கு போவாங்க அப்படின்றது தான் kkr vs SRH மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. இந்த சீசன்ல ரெண்டு டீமுமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லியாகணும். SRH அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா மற்றும் டிராவிஸ் ஹெட்டோட ஒரு எக்ஸலண்டான ஒரு ஸ்டார்டிங்கை நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கப்புறம் டி நடராஜன், புவனேஸ்வர் குமார் அண்ட் பேட் கமிங்ஸோட எக்ஸலண்டான பவுலிங் காரணத்தில் SRH அணி பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சீசன்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். வேறஸ் நம்ம KKR அணியை பார்த்தோம்னா சுனில் நரேனோட ஒரு ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ், வருண் சக்கரவர்த்தியோட ஒரு எக்ஸலண்டான பவுலிங், ஹர்ஷித் ராணாவோட குரூஷியலான ஸ்பெல்ஸ் காரணத்தினால பார்த்தீங்கன்னா KKR அணி அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணாங்க இந்த லீக் ஸ்டேஜில். ஸோ ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டான பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஆடி இந்த பர்டிகுலர் குவாலிஃபயர் 1க்கு வந்திருக்காங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் அகமதாபாத்ல இருக்கிற நரேந்திர மோடி ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. நரேந்திர மோடி ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்துல கண்டிப்பா டாஸ் வின் பண்ற டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணி டார்கெட்டை சேஸ் டவுன் பண்ணதா பார்ப்பாங்க. ஒரு சில மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சஸாகவே இருந்திருக்கு. அதன் காரணத்துல எந்த மாதிரியான பிச்சை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க இந்த குவாலிஃபயர் 1 மேட்சஸ்க்கு அப்படின்னு நமக்கு தெரிய வரல. எப்படினாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை சூஸ் பண்ணி டார்கெட்டை சேஸ் டவுன் பண்ணதா பார்ப்பாங்க. எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். KKR அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்ம்ல இருக்காரு. குர்பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்டடான பிளேயர். குவாலிஃபயர் 1 மேட்ச்ல எப்படி ஆடுவார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்க போகிறது. ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லி ஆகணும். வெங்கடேஷ் ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். நிதிஷ் ராணா ஒரு டீசெண்டான டச்சில் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். Andre Russell, Rinku Singh and Ramandeep Singh பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் பண்ணிட்டு வராங்க. அதன் காரணத்தில் கண்டிப்பாக KKR அணிக்கு நல்ல பேட்டிங் இருக்கு. நம்ம SRH அணியோட கம்பேர் பண்ணோம்னா டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மாவோட எக்ஸலண்டான ஃபார்மை நம்மளால பார்க்க முடியுது. அவங்க பார்த்தீங்கன்னா most of the games run through பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிடில் ஆர்டரில் ஒரு இம்பெட்டஸ் தராரு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் SRH அணினால பார்த்தீங்கன்னா ஒரு 220 ஸ்கோருக்கு பார்த்தீங்கன்னா புஷ் பண்ண முடியுது. ராகுல் திரிபாதி போன மேட்ச் ஒரு எக்ஸலண்டான நாக் ஆடினார் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஹென்ரி கிளாசன் திரும்பியும் ஃபார்ம்ல வந்தாரு. ஷாபாஸ் அகமதும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேட்ஸ்மேன். pat cummins மற்றும் அப்துல் சமாத் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான கான்ட்ரிபியூஷன்ஸை ஃபினிஷிங்கில் மேக் பண்ணிட்டு வராங்க எஸ்ஆர்ஹெச் அணிக்கு. அதன் காரணத்தில் ஒரு நல்ல பேட்டிங் இருக்கு எஸ்ஆர்ஹெச் அணிக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ரெண்டு டீமோட பேட்டிங்கை கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக kkr அணிக்கு பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்ஜ் தரலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. Because they have the versatility அப்படின்றது எங்களோட. இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பவுலிங் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். kkr அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பின் பவுலிங் காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the matches அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்மை மேட்ச் ஆன் மேட்ச் காட்டுறாரு. வைபவ் அரோராவோட பவர் பிளேல அவர் போடுற ஸ்பெல்ஸ் பார்த்தீங்கன்னா kkr அணிக்கு ஒரு குரூஷியலான ஆஸ்பெக்டாவே இருந்துட்டு வருது. மிச்சல் ஸ்டார்க்கோட ஒரு ரீசெண்டான ஃபார்ம் பார்த்தீங்கன்னா kkr அணிக்கு ஒரு பாசிட்டிவான சைனாவே இருக்கு. அதன் காரணத்துல கண்டிப்பா kkr அணிக்கு நல்ல போலிங் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். நம்ம எஸ்ஆர்ஹெச் அணியோட கம்பேர் பண்ணோம்னா எஸ்ஆர்ஹெச் அணி heavily Natarajan, Pat Cummins and Bhuvneshwar Kumar மேலே தான் ரிலேடாக இருக்காங்க. அண்ட் அவங்களும் பார்த்தீங்கன்னா மேட்ச் அண்ட் மேட்ச் நல்லாவே டெலிவர் பண்ணுறாங்க. எஸ்ஆர்ஹெச் அணியோட ஸ்பின் பவுலிங் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சர்ன்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை போன மேட்ச்சில். பட் அவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிதிஷ்குமார் ரெட்டி என்னதான் அவர் 2 or 3 overs போட முடியும்னாலுமே அவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்காரு. ஷாபாஸ் அகமதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஸ்பின்னர் மாதிரி எங்களுக்கு தோணலை. அதன் காரணத்தில் கண்டிப்பாக பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா kkr அன்னைக்கு தான் கொடுத்தாங்கணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபில் சால்ட்டுக்கு பதிலாக குர்பாஸ் டீமுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் எஸ்ஆர்ஹெச் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க kkr அணிக்கு 52% சான்ஸும் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு 48% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? kkr அணி அவங்களோட ஃபைன் ஃபார்மை கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லைனா எஸ்ஆர்ஹெச் அணி அவங்க செகண்ட் ட்ராஃபிக்கான ஹண்ட்டை தொடருவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.